ஆடு மாடு மேய்க்க கூடாது. போன வாரம் போய் அடிச்சிருக்காங்க. ஆடு மாடு மேய்க்க கூடாது, மேய்க்க கூடாது, இனிமேல் நீ வரக்கூடாது, மாட்டை வித்துரு, மாட்டை வித்துரு. அது ஏன் என் மாட்டையே சுத்தி சுத்தி வர்ற நீ? ஏன் சுத்தி வர்ற? என் மாட்டுல என்னடா பிரச்சனை உங்களுக்கு? என்னடா பிரச்சனை? ஏன்டா என் மாட்டை மாட்டை சுத்தி வர்றீங்க? ஆ? சொல்றாங்க வனத்துறை சொல்றேன் போன வாரம், வித்துரு, நீ வித்துட்டு எங்கேயாவது போயிரு. ஏன் ஏன் இந்த மாட்டுல உனக்கு என்ன பிரச்சனை? இந்த மாடு இருக்கிறதுனாலதான் மலைவாழ் மக்கள் வாழ்றாங்க. இந்த ஆடு மாடும் இருக்கிறது அவனுக்கு பிரச்சனையா இருக்கு. அந்த ஆடு மாடையும் அவன்கிட்ட இருந்து புடுங்கிட்டா அந்த மலையை புடுங்கிடலாம், மலையை புடுங்கிடலாம். மலையை புடுங்கிட்டா என்ன பண்ணலாம்? ஜப்பானுக்கு கல்குவாரிக்கு வித்துடலாம், ஜப்பானுக்கு. இப்ப நல்லா யோசிங்க. தெற்க திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி பகுதியில தென்பாண்டி மாடு, கோநாடன் மாடு. விருதுநகர், மதுரை, சிவகங்கை பகுதியில புலிக்குளம் மாடு, இருச்சாலி மாடு. தேனி மாவட்டத்துல கம்பம் மலை மாடு. சிவ கொங்கு பகுதிகளில் காங்கேய மாடு. பொள்ளாச்சி ஆழியார் பகுதிகளில் கொங்கு மாடு. பர்கூர்ல அந்தியூர் தாலுகாவுல பர்கூர் பெருகாவுல பர்கூர் செம்மறை மாடு. சேலம் மாவட்டத்துல பாலமலை மாடு. டெல்டா பகுதிகளில் உம்பளசேரி மாடு. திருவண்ணாமலையை சுத்தி திருவண்ணாமலை குட்டரக மாடு. நம்ம மேட்டூர் அணைக்கட்டு சுத்தி இருக்க கரடுகளுக்கு ஆலம்பாடி மாடு. இந்த ஆலம்பாடி மாடு என்னாச்சு? முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. திருப்பி கொடுக்க மாடா உன் நீதிமன்றம்? ஏன் ஆலம்பாடி மாட்டா திருப்பி கொடுக்க மாடா? உன் வனத்துறை திருப்பி கொடுக்க மாடா?